தமிழ்ல பேச ஆசை பேசுறேன். பாய் மைந்தன், பாய்.
மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. எஸ்கே சார் மிக மகிழ்ச்சி கைகளை உயர்த்தி நம்பிக்கையை தருகிறார்கள். தமிழ் சார் மேல வர்றீங்களா? செந்திலண்ணா அவர்கள் ஓய்வா இருந்தீங்கன்னா வர்றீங்களா? மேல பேசுவோம். சென்று வாருங்கள் என்ன அப்படி சொல்லக்கூடிய நமது மஞ்சுமணி உடம்பிருப்பார்கள் நமது பஞ்சநாதன் ஐயா அவர்களுக்கு. அனாமிக்க சமையல் அம்மா அவர்களை சாப்பிட்டீங்களா? நமது உறவுகள் அனைவருக்கும் சென்று வருகிறேன் அன்பு இதயத்தால் வழங்கக்கூடிய நமது பஞ்சநாதன் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. சந்தியா சார் பரிசு கொடுத்துட்டேன்னு சொல்லக்கூடிய அனிஷா உடம்பிருப்பவர்கள், அனிஷா உடம்பிருப்பவர்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி போயிட்டு இருக்கு? உறவுகளை யாழினி தியான் இருக்காங்களே அந்த சகோதரியை நேரலை போட்டிருக்காங்க. நம்ம உறவுகள் அவங்களுடைய சேனலுக்கும் சென்று வாருங்கள். நீங்கள்லாம் இருக்கும்போது நான் நல்லா தானே இருப்பேன்னு சொல்லக்கூடிய அனாமிகா நான் சாப்பிட்டு வரேன்னு சொல்லக்கூடிய நமது செந்திலன் அவர்கள் மிக்க மகிழ்ச்சி. என்ன சாப்பிட்டு வாங்க. நம்ம தமிழ் சார் பேசுவார். வாங்க, வணக்கம்.
பிரதர், ஃபர்ஸ்ட் உங்களுக்கு இந்த சினிமா சவுண்ட் கேக்குதா இல்லையா அது மாத்திரம் சொல்லுங்க. அப்படி கேட்டுச்சுன்னா நான் இறங்கிடுறேன். உங்களுக்கு சவுண்ட் கேக்குதா இல்லையா?
இல்ல சார், எனக்கு கேட்கல. நம்ம உறவுகளுக்கு கேக்குதான்னு கேளுங்க.
யாருக்காவது சாங்ஸ் கேக்குதான்னு சொல்லுங்க. சாங் சவுண்ட் கேக்குதான்னு சொல்லுங்க.
சார் எனக்கு கேட்கல சார். அவர் நான் கேட்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே பிரதர், கேட்கலன்னா இல்ல, கேட்கலன்னா பிரச்சனை இல்ல, கேட்டு உங்களுக்கு தான்.
பேசுங்க சார், பேசுங்க பேசுங்க.
இப்ப சிம்பிள். சரி, இவ்வளவு நேரம் ஃப்ரீயா பேசிட்டேங்க. மறுபடியும் இப்போ ஒண்ணுமே இல்ல. ஆகஸ்ட் 19, அதாவது 2 நாளைக்கு முன்னாடி யூடியூப் வந்து ஒரு 4 அப்டேட் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? சரி, அதை நான் சொல்லலாம்னு நினைச்சேன். அப்படின்னு இப்ப 2 நாள் லைவ் இல்லாதனாலையும் சொல்லல. ஸோ ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னா, முன்னாடி நம்ம யாருக்காவது கமெண்ட் போட்டிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப நிறைய பேருக்கு 100 கமெண்ட் 1000 கமெண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்க. அது நம்ம சிங்கிள் சிங்கிள் கமெண்டா தான் செலக்ட் பண்ண முடியும். அதாவது நீங்க ரிப்ளை பண்றது சிங்கிள் சிங்கிளா தான் பண்ண முடியும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஒரு 1000 கமெண்ட் வந்திருக்கு, அதுல ஒரு 100 கமெண்ட் பேட் கமெண்ட். ஸோ இல்ல லட்ச கமெண்ட் வந்திருக்கு, அதுல ஒரு 100 கமெண்ட் பேட் கமெண்ட் வந்திருக்குன்னா, நீங்க அந்த செலக்ட் ஆல்னு ஒரு புதுசா ஒரு ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. அது நீங்க மொபைல்ல பார்த்தா தெரியாது. நீங்க மொபைல்ல பார்க்கணும்னா உங்களோட யூடியூப் ஸ்டூடியோவை போயிட்டு நீங்க அந்த ப்ரௌசர்ல, அதாவது நீங்க யூடியூப் www.youtube-studio.னு ஆப்புக்குள்ள போகாம ப்ரௌசர்ல போய் நம்ம டைப் பண்ணி போனீங்கன்னா போகலாம். சரி, இதோட யூஸ் என்ன அப்படின்னா, மொத்தமா டெலீட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா மொத்தமா ரிப்போர்ட் பண்ணிக்கலாம். அதை நம்ம எப்படி கரெக்டான மெசேஜ் பாக்குறதுன்னா, நீங்க பப்ளிஷ் பண்ணிருப்பீங்க, அதை செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஹீல்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஹீல்டுனாலே அந்த மெசேஜ் ஏதோ ப்ராப்ளம் இருக்கு, அதை டிஸ்பிளே பண்ணவா வேண்டாம்னு தான் யூடியூப்பே ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கோம். ஸோ அந்த மாதிரி மெசேஜை மொத்தமா ஒட்டுக்கா செலக்ட் பண்ணிட்டு நீங்க டெலிட் பண்ணிக்கலாம்.
அப்படி இல்லைன்னா மொத்தமா செலக்ட் பண்ணிட்டு ரிப்போர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்ஷன் தான் ஃபர்ஸ்ட். அதாவது வந்து பாத்தீங்கன்னா பல்க் கமெண்ட் மாடரேஷன்ங்கிற ஆப்ஷனை வந்து கொடுத்துருக்கு. ஸோ ரெண்டாவது ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா எஃபெக்டிவ் மேக்கர் எக்ஸ்பென்ஷன். அதாவது எஃபெக்டிவ் மேக்கர் எக்ஸப்ஷன்னா எக்ஸ்பென்ஷன், அதாவது வந்து யூடியூப் வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் ஷார்ட்ஸுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் கொடுக்குது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா முன்னாடியே எஃபெக்டிவ் அந்த இது இருக்கு. அதாவது உங்க தலைக்கு மேல பர்கரை வைக்கிறது, நம்ம இந்த டிக்டாக் இதெல்லாம் பண்ணுவோம் பாத்தீங்களா, நம்ம மூக்குல இருந்து ரத்தமா வர்றதுக்கு பதிலா ஏதாவது வர்ற மாதிரி ஏதோ ஒண்ணு அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரீல்ஸ் பண்றதுக்கு ஏத்த மாதிரி அதுல நிறைய இது பண்ணிருக்கு. அது முன்னாடி இருந்துச்சு. இப்ப ஏஐ வேண்டான்னு சொன்னது யூடியூப் தான். இப்ப மறுபடியும் ஒரு ஏஐ கொண்டு வந்து அது மூலமா ஷார்ட்ஸை கிரியேட் பண்ணிட்டு அது மூலமா நீங்க பண்ணிக்கலாம். இதுதான் ரெண்டாவது. ஆனா மூணாவது வந்து தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது. அது என்னன்னா சப்ஸ்கிரைபர் ஒன்லி கமெண்டிங். அதாவது நீங்க லைவ் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க லைவ் போடும்போது என்ன பண்ணலாம், எல்லோரும் கமெண்ட் பண்ணலாம். சப்ஸ்கிரைபர் மோடுன்னு ஒரு நீங்க ஆன் பண்ணிட்டீங்கன்னா, அதாவது உங்க சேனல்ல யாரு சப்ஸ்கிரைப் பண்ணாங்களோ அவங்க தான் உங்க லைவ். இதே ஆப்ஷன் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வீடியோக்கும் வந்து வரப்போகுது, ஷார்ட்ஸுக்கும் வரப்போகுது. இது இப்போதைக்கு எந்த நாட்டுல அப்ளிகபிள் ஆயிருக்குன்னா தாய்லாந்துன்னு ஒரு நாட்டுல மாத்திரம் தான் இப்போதைக்கு இருக்கு. கண்டிப்பா அங்க முடிஞ்சதுக்கு அப்புறம் தாய்லாந்து, மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்னு இந்தியாவுக்கு வந்துடும். ஸோ இது என்னன்னா, இதோட யூஸ் என்னன்னா, ஒவ்வொரு வீடியோக்கும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு யாரு கமெண்ட் பண்ணலாம், அதாவது எனி ஒன்னுன்னு இப்போ இருக்கும். இப்போ வந்து அதை சப்ஸ்கிரைபர் ஒண்ணுன்னு வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் இதையும் சூஸ் பண்ணலாம். அதாவது நான் தான் இன்னைக்கு போயிட்டு வந்து சூலூர் பிரதர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் அவர் எனக்கு ஃபர்ஸ்ட் கமெண்ட் எப்ப பண்ணணும், ஒரு நாள் கழிச்சு, 1 வீக் கழிச்சு, 1 மந்த் கழிச்சு அப்படின்னு கொடுத்துக்கலாம். அப்படி கொடுத்தா நான் வந்து பாத்தீங்கன்னா அவர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் என்னால இமிடியேட்டா கமெண்ட் பண்ண முடியாது. சரி, இது எதுக்கு இது கொண்டு வந்திருக்காங்கன்னா மோஸ்ட்லி இந்த பேட் வேர்ட்ஸ் அவாய்ட் பண்றதுக்கு தான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்க வீடியோக்குள்ளேயே உங்க ஷார்ட்ஸ்லேயே வந்து யாரும் இனிமே பேட் கமெண்ட் ஈஸியா கொடுக்க முடியாது. நீங்க சப்ஸ்கிரைப் மோட்ல எனேபிள் பண்ணி.